என்னை சரணடைந்தால் அவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளிலிருந்து பாதுகாப்பு, என்னுடைய அருளால் உடல் மற்றும் மனநோய்கள் தீரும், வாழ்வில் ஏற்படும் குறைகள் நீங்கி புதிய தொடக்கம் உண்டாகும். பஞ்சாக்ஷர மந்திரம் ஓம் நம சிவாய மனதை சாந்தமாக்கும் சக்தி கொண்டது. மனநிலை, புத்தி தெளிவடையும், ஆன்மீக ஞானம் கிடைக்கும்.
அவசரப்படாதே. மற்றவருக்கு கிடைத்தது உனக்கு பொறுமையாக கூட கிடைக்கலாம். உனக்கான வழியில் மாறாமல் சென்றால்
எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரம் ஆகும்? கவலையை விடுங்கள், வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரம் ஆகும்? கவலையை விடுங்கள், வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள். நீ எப்படி நடக்கிறாய் என்பது முக்கியம் இல்லை. மெதுவாக மிதந்தாலும் சரி, வேகமாக விரைந்தாலும் சரி, ஆனால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் தன்னம்பிக்கை என்ற ஒன்றின் மீது முன்னோக்கியே இருக்க வேண்டும். உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும், மற்றவருக்கு நீ கெட்டவனாய்த் தெரிந்தால் அது உன் குற்றம் இல்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல.